அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். ஸோ இந்த vlogல உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஸோ இந்த vlog எங்கேருந்து நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம் அப்படின்றது உங்களுக்கு தெரியும், பெங்களூர் தான். ஸோ பெங்களூர்லேருந்து மும்பை ஃபர்ஸ்ட் டைம், அதுவும் ஃப்ளைட்டில் ஃபர்ஸ்ட் டைம் போக போகிறேன். எப்படி இருக்குது என்ன அப்படின்னு தெரியல. பட் இதற்கான மிகப்பெரிய காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, Tamil டெக்கை வந்து மதித்து அவர்களே வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து கூப்பிட்டுருக்காங்க. ஸோ அதனால தான் இத்தனை நாள் நம்ம எந்த ஈவெண்ட் எதுக்குமே வந்து போனதே கிடையாது. Because நானாக போய் யார்கிட்டையுமே அதிகமாக கேட்டதே கிடையாதுன்னு வச்சுக்கோங்க. அப்படி கேட்டாலும் ரிப்ளையும் வராது. ஸோ இந்த வாட்டி அவர்களே வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து கான்டாக்ட் பண்ணி அவங்களே வந்து கூப்பிட்டுருக்காங்க. ஸோ ஈவெண்ட்டை வந்து பார்க்கலாம், எப்படி இருக்குது, என்ன எந்த மாதிரி இருந்தது, ப்ளஸ் இந்த ஜேர்னி எப்படி இருக்குது அப்படின்றது எல்லாமே இந்த vlogல உங்களுக்கு கண்டினியூஸாக தெரியும். ஸோ இந்த vlogல என்னென்ன இருக்குன்றதை பார்க்கலாம். ஸோ பெங்களூர் பஸ்ஸோட வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லேடிஸ் எல்லாமே ஃப்ரண்ட் சைடில் மட்டும் தான் உட்காரணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் செகண்ட் ஹாஃப்ல மட்டும் தான் ஜென்ட்ஸ் உட்காரணும். ஸோ இப்படி ஒரு சிஸ்டம் இருக்கிறதுனால என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பஸ்ஸில் ரஷ் எவ்வளோ இருந்தாலும் கரெக்டாக வந்து லேடிஸ் அவங்க சீட்டில் உட்காந்துருவாங்க. லெஃப்ட் அண்ட் ரைட்டை விட ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும் அப்படின்றதான் என்னுடைய கருத்து. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? பெங்களூர் சிஸ்டம் பெஸ்ட்டாக இல்லை நம்ம ஊரில் இருக்கிற சிஸ்டம் பெஸ்ட்டாக? Because Bangalore சிஸ்டமில் பார்த்தீங்கன்னா இன் பிட்வீன் சென்டரில் வந்து டோர் இருக்கும். ஏறினதுலேருந்து ரைட் சைடில் இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ஸுக்கு, மீதி லெஃப்ட் சைடில் இருக்கிறது ஃப்ரண்ட் சைடில் இருக்கிறது லேடிஸ்க்கு. ஸோ ஒரு பெஸ்ட் சிஸ்டம் இல்லையா? முன்ன நீங்கள் பார்த்த ஃபோட்டோவில் இருந்தது சிம்பிளான லஞ்ச், அவ்வளோதான். இதுக்கு மேலே அங்கங்கே ஹோட்டலில் தேடி அலைய வேண்டாம், நல்லா இல்லைன்னு சண்டை போட வேண்டாம். ஸோ ஃப்ளைட் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு மணிக்கு தான் ஃப்ளைட். நான் ஒன்றரை மணி இப்போ பெங்களூரில் இருக்கேன், அதுவும் ஃப்ரெண்டு வீட்டில். ஸோ ஃப்ரெண்டும் வந்து வர போகிறார். பட் அவருடைய ஃப்ளைட் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு மணிக்கு இருக்குது. ஸோ ஒன் ஹவர் டிலே தான். பட் இருந்தாலும் ஒன் ஏர்போர்ட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கோம். Because என்னுடைய ஃபர்ஸ்ட் டைம். ஸோ நான் இது வரைக்கும் போனதில்லை, எப்படி என்ன எதுவுமே தெரியாது. ஒரு ஃபர்ஸ்ட் டைம் போகும்போது என்னென்ன எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, எப்படி இருந்தது, என்னென்ன விஷயங்கள் பண்ணணும் அப்படின்றது எல்லாமே உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸோ ஷேர் பண்ணிக்கலாம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா டிக்கெட்ஸ் வந்து நான் எடுக்கும் பொழுது டிக்கெட்ஸ் கொடுத்துருந்தாங்க. ஸோ மேக்ஸிமம் டிக்கெட்ஸ் எல்லாமே நீங்கள் எடுத்த உடனே உங்களுடைய பர்ஸில் வச்சுக்கோங்க, இல்லாட்டி பாக்கெட்டில் வச்சுக்கோங்க. ஸோ ரொம்பவே சேஃபாக இருக்கும். கூடவே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுத்துகிட்டு வரக்கூடிய குப்பைகள் ஏதாச்சும் இருந்ததுன்னா அந்த குப்பைகளை வந்து கீழே போடாமல் உங்களுடைய பேக்கில் வச்சுக்கோங்க, பெஸ்ட்டாக இருக்கும். இப்போதைக்கு குப்பை போடுறதுக்கு டஸ்ட்பின் இல்லைன்றதுனால இங்கேயே வச்சுருக்கேன். ஸோ டஸ்ட்பின் எப்போ கிடைக்குதோ அப்போ நம்ம வந்து குப்பையில் போட்டுடலாம். ஸோ உங்கள் பேக்லேயே வச்சுக்கோங்க, கண்ட இடத்துல போடாதீங்க. வணக்கம் பெங்களூர்.
பாருங்கள், பால் எடுத்துகிட்டு வரோம் பாருங்கள். ம் இப்போ இப்போ பாருங்கள் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக பால் எடுத்துகிட்டு வருதுன்ட்டு. யோனா. ஸோ பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்டுக்கு போயிட்டுருக்கோம். ஃப்ரெண்ட் வீட்டிலேருந்து அப்படின்னு சொன்னோம். பட் யார் அந்த ஃப்ரெண்ட் அப்படின்னு நீங்கள் பார்க்கவே இல்லை அப்படி இல்லை. ஸோ உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், தெரியுதா யாருன்ட்டு? அதே கலர் தான்.
Yeah, white, white.
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இப்போ ஏர்போர்ட் வந்துட்டோம். ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ எக்ஸசைஸ் எல்லாம் வேணும் பண்ணி ரெடியாக இருக்காரு மும்பை போகிறதுக்கு.
I subscribe to Tamil Tech.
And Tamil Selvan
Yeah,
யாருன்னு தெரிஞ்சதா இப்போயாச்சும்? தெரிஞ்சதுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க.
yeah,
ஆமாம், கமெண்ட் பண்ணுங்க.
yeah.
Del comment பண்ணுங்க பண்ணுங்க.
Comment, comment pananga, and subscribe to my channel also.
Subscribe என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Uh, subscribe to his channel first. Subscribe to my channel after that.
Bangalore ஏர்போர்ட்டுக்கு ஒரு வழியாக வந்துட்டோம். ஸோ பெங்களூர் ஏர்போர்ட் ரொம்பவே அவுட்டரில் இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிலே ஆகும். ஸோ உள்ளே வந்து நடக்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், க்ளௌடி எஃபெக்ட் இருக்கிறதுனால அந்தளவுக்கு வெளிச்சம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. பட் ஸ்டில் இவங்க டிசைன் பண்ணியிருக்கிறது மூலியமாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா லைட்ஸ் எல்லாமே வந்து க்ளீனாக உள்ளே வருது அப்படின்னே சொல்லலாம். ஸோ நான் இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் உள்ளே போகிறேன். ஸோ ஃபர்ஸ்ட்டு நீங்கள் உள்ளே போகும்போது பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டி கிட்ட உங்களுடைய டிக்கெட் மற்றும் உங்களுடைய ஏதாச்சும் ஒரு ஒரிஜினல் ஐடியை நீங்கள் காமிக்கணும். அதுக்கப்புறம் உள்ளே பார்த்தீங்கன்னா இது போல் செக்இன்ஸ் இருக்கும். செக்இன் அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த பர்டிகுலர் டிக்கெட்டில் உங்களுக்கு சீட் நம்பர் இருக்காது. ஸோ அந்த நம்பரை நீங்கள் என்டர் பண்ணும்போது இந்த மிஷின்லேயும் நீங்கள் வந்து என்டர் பண்ணி உங்களுக்கு தேவையான செல்ஃப் செக்இன் நீங்களே வந்து பண்ணிக்கலாம். எந்த சீட் வேணும் அந்த ஃப்ளைட்டில் அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணி நீங்களே உங்களுக்கு தேவையான சீட்டை வந்து புக் பண்ணிக்கலாம் ஃப்ரீயாக இருக்கிற சீட்டில். அப்படி இல்லாட்டி அங்கே க்யூவில் நின்று புக் பண்ணிக்கலாம். இல்லாட்டி வந்து பார்த்தீங்கன்னா வெப்லேயும் வந்து புக் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நீங்கள் கொடுத்த உடனே உங்களுக்கான டிக்கெட் வந்து வந்துடும். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான டிக்கெட். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா போர்டிங் பாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நண்பர்களே பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட் வந்துட்டோம். பட் இருந்தாலும் ஏர்போர்ட்டில் ஃபர்ஸ்ட் செக்இன் அந்த ப்ராசஸில் என்னன்றது நான் உங்களுக்கு சொல்கிறேன். பட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டி. ஸோ செக்யூரிட்டிக்குள்ளே போகும்போது தான் பார்த்தீங்கன்னா பேக்கில் மொபைல்லேருந்து பர்ஸ் எல்லாமே வந்து பேக்கில் வச்சுட்டு பேக்கை தனியாக அனுப்பிச்சிட்டு நம்மளையும் தனியாக செக் பண்ணுவாங்க. ஸோ அப்படி செக் பண்ணும்போது நண்பருடைய பார்த்தீங்கன்னா இந்த தொப்பியும் வந்து பயங்கரமாக செக் பண்ணாங்க, உள்ளே என்ன இருக்குது எது அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும்.
இது சாப்பிட்டுட்டு இருக்காரு. ஸோ ஃப்ளைட்க்கு இன்னும் ஒரு மணி நேரம் இருக்குது. ஒரு மணி நேரத்தில் சீக்கிரமாக வந்து போகணும். ரெண்டு பேருக்கும் வேறு வேறு ஃப்ளைட், வேறு வேறு பிளாட்ஃபார்ம், வேறு வேறு டைமிங். போய் நின்று பார்த்தா தான் தெரியும். ஸோ
ஸோ உள்ளே பார்த்தீங்கன்னா இன்டீரியர்ஸ் வந்து இது போல் தான் டிசைன் பண்ணியிருக்காங்க. என்ன ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வேர்வ் ஃபார்மேட்டில் வந்து இது டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் நார்மலாக முன்பக்கம் இருந்து பார்க்கும்போது அதோட வெளிச்சங்கள் நல்லா வரும். பட் இதுவே நீங்கள் கீழே இருந்து பார்த்தீங்கன்னா அது வெளிச்சங்கள் ஃபுல்லாக வந்து கட் ஆகிடும். ஸோ ஒரு நல்ல டிசைன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதன் மூலியமாக சன்லைட் வந்து டேரெக்டாக உள்ளே வரும். ஸோ இதனால் எக்ஸ்டர்னல் சோர்ஸ் லைட் வந்து நீங்கள் கம்மியாக யூஸ் பண்ணலாம். ஸோ நாங்கள் போன அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் இருபத்தி ஒன்று அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா யோகா டே. ஸோ அதனால் வந்து அங்கே இருக்கிறவங்களுக்கு எல்லாமே ஃப்ரீயாக வந்து பேசஞ்சர்ஸ்க்கு யோகா வந்து சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் உங்கள் மொபைல்ஸை சார்ஜ் போடுறதும் நீங்கள் வந்து சார்ஜ் போட்டுக்கலாம். ஸோ ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஃப்ளைட்குள்ளே போகிறதுக்கான அந்த க்யூ வந்து இப்போ நிற்க வச்சுட்டு இருக்காங்க. ஸோ சீட்டிங் வைஸ் வந்து கூப்பிட்டுட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா கடைசியில் வந்து இருக்கவங்க யாரோ அவங்கள ஃபர்ஸ்ட் கூப்பிட்றாங்க. அப்போ தான் வந்து ஃப்ளைட்குள்ளே ஈஸியாக வந்து போக முடியும்னு சொல்லி. ரொம்பவே சின்ன ஃப்ளைட் தான். ஸோ அதனால் வந்து இப்படி தான் இருக்கும் டொமஸ்டிக் ஃப்ளைட்ஸ். ஸோ இப்போ
லைனில் போகணும். இங்கேயும் பார்த்தீங்கன்னா லைன் தான்.
இன்னொரு சூப்பரான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளைட்லேருந்து நீங்கள் பார்க்கக்கூடிய அந்த வியூவை வந்து நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாது. ஃப்ளைட்டுக்கு உள்ளேயும் சரி வெளியும் சரி இது போல் க்யூட்டான கிட்ஸையும் வந்து நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ பறக்கும் போது இன்னும் எப்படி ஃபீலிங் இருக்குது அப்படின்றத நீங்கள் போக போகிற பாருங்கள். சீட் பெல்ட் எல்லாம் போட்டாச்சு. அதுவும் வந்து ஃபர்ஸ்ட் டைமு கரெக்டாகவும் போட்டுட்டேன். இதுவும் ஒரு நல்ல விஷயம். மேலே வந்து பார்த்தீங்கன்னா இது ஏசி, நீங்கள் வந்து தேவையில்லைன்னா ஆஃப் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ஸோ இப்போ பார்த்தீங்க இல்லையா, ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து மேகத்துக்கு நடுவில் போகிறது ரொம்பவே ஒரு வித்தியாசமான ஃபீலிங். ஃபர்ஸ்ட் டைம் அது சொல்கிறதுக்கு வந்து வார்த்தைகள் இல்லை அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த ஒரு வியூ வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பர்வான ஒரு வியூ அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப எக்ஸலண்ட்டான ஒரு வியூ. மும்பையில் ஒரு கண்ணுக்கு தெரிஞ்ச எல்லா இடங்கள்லையுமே லைட் பரவி இருக்குது. எல்லா இடங்கள்லையுமே வீடு அப்படின்னும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ பாப்புலேஷன் டென்சிட்டி வந்து அதிகமாக இருக்குது அப்படின்றது இந்த ஒரு ஷாட்லேயே வந்து உங்களுக்கு தெரியும். அதுவும் நைட் வியூ சான்ஸே இல்லை, அந்தளவுக்கு சூப்பராக இருக்குது.
ஸோ எப்படி ஏறணும் எப்படி இறங்கணும்னு உங்களுக்கே தெரியும். பார்த்தம்போது ஃபர்ஸ்ட் டைம் மும்பையில் வந்திருக்கோம். எக்கச்சக்க கொஞ்சம் பார்க்குறதுக்கு பெருசாக தான் இருக்குது. இன்னும் இந்த இடத்துலேருந்து போயிட்டுருக்கோம். போனால் தான் தெரியும் இன்னும் எங்கே எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஏர்போர்ட்டுக்கு ஏர்போர்ட்லேருந்து இப்போ டேரெக்டாக வந்து ஹோட்டலுக்கு தான் போகணும். ஸோ ஹோட்டலில் போயிட்டு அங்கே என்ன என்ன இருக்குது அப்படின்றத பார்க்கலாம்.
ஏர்போர்ட்டுக்கு வெளியே வந்து பார்த்தா தான் தெரியுது ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து மழை இருந்தது. அதனால தான் வந்து ஃப்ளைட் எல்லாமே கொஞ்சம் டிலே ஆச்சு அப்படின்னும். ஸோ பில்டிங்ஸ் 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 எங்கே பார்த்தாலும் மும்பை ஃபுல்லாகவே ஒரே பில்டிங்ஸ் தான். ஸோ இதுதான் வந்து நம்ம தங்க போகிற ஹோட்டல். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா சென்ட் ரெஜிஸோட ரூம் கீ. ஸோ இதை வச்சு தான் நம்ம அன்லாக் பண்ண போகிறோம். ஸோ இதை யூஸ் பண்ணால் மட்டும்தான் டேரெக்டாக என்எஃப்சி டெக்னாலஜின்னு சொன்னோம் இல்லையா, அது போல் அதை யூஸ் பண்ணால் மட்டும்தான் இந்த டுவெண்ட்டி ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு போக முடியும். மற்ற ரூம்ஸ்க்கு எங்கேயுமே வந்து போக முடியாது மற்ற ஃப்ளோர்லன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ டேரெக்டாக நம்ம ரூமை போய் ஓப்பன் பண்ணலாம். ஜஸ்ட்டு காமிச்சிங்கன்னா போதும், ரூம் வந்து அன்லாக் ஆகிடும். ரூம்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் பாட்டில் வச்சிருக்காங்க. ரொம்பவே நல்ல விஷயம். தண்ணி ரொம்ப நாளாக குடிக்கல அப்படின்னு சொல்லலாம். வாவ், செட்டப் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. இதில் ஏதாச்சும் ஒரு வீடியோ எடுத்திருந்தாலும் இன்னும் நல்லா தான் இருந்திருக்கும். ஃப்ரூட்ஸும் வந்து வச்சுருக்காங்க, நல்ல விஷயம். ரொம்பவே பசிக்குது.
இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அலாரம் கிளாக் வச்சுருக்காங்க. ஐஃபோன் வந்து நீங்கள் சார்ஜ் போட்டுக்கலாம், கூடவே வந்து ப்ளேவும் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்பவே சூப்பரான ஒரு விஷயம். ரூம் வந்து இப்படி தான் இருக்கும். இரண்டு பெட் கொடுத்துருக்காங்க, எதற்குன்னு தெரியல. ஒரு ஆளுக்கு இரண்டு நண்பர்களை ஒன்றா போட்டிருந்தா இன்னும் பெஸ்ட்டாக இருந்திருக்கும். ஸோ சிப்ஸும் வந்து இருந்திருக்கு, கேஷ்யூனட்ஸ், பிஸ்தா அதுவும் கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு சாக்லேட் இருக்குது, ப்ளஸ் ஒரு ஆப்பிள் ஜூஸ் இருக்குது.
இப்போ பார்த்தீங்கன்னா என்னுடைய ரூம் எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பட் அதே போல தான் இன்னொரு ரூமும் இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்பி வந்தா இங்கே பாருங்க இந்த ரூம் எப்படி இருக்கு. ரெண்டு பேரும் சேர்த்து போட்டிருக்காங்க. அந்த சைட்ல நிறைய சேஞ்சஸ் கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இங்கே லாக்கர்லாம் நம்ம இதில் ஓப்பன் பண்ண முடிஞ்சது, இங்கே ஓப்பன் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதற்காக தான் வெளியில இருந்து ஒரு சில விஷயங்களை வந்து எடுத்துட்டு வர சொல்லும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். இது எல்லாமே ஏதோ ஒரு சுவிட்செல்லாம் வேறு நோண்டிட்டு இருக்கான். இன்னும் என் ரூம்ல நான் எதுவுமே நோண்டவே ஆரம்பிக்கல, அதுக்குள்ளவே இருட்டாயிடுச்சு. பதினோரு மணி, இன்னும் சாப்பிடவும் இல்லை. இதுக்கு மேலே தான் போய் சாப்பிடணும்.
Nah.
Dance பண்ணாதான் ஃபாலோ பண்ணுவேன்னு சொல்லுங்க, அப்பதான் கரெக்டாக ஃபாலோ பண்ணுவான்.
Yeah. I'll do a small dance here. Follow me, I'll follow you back.
இப்போ பார்த்தீங்கன்னா பதினாலாவது ஃப்ளோரில் இருக்கோம். ஆனால் வந்து பன்னெண்டாவது ஃப்ளோருக்கு போனோம் அப்படின்னா அங்கே இருக்கிறவங்க யாராச்சும் வந்து சாவி போட்டால் தான் கீழே போவோம். ஸோ இவன் வந்து பதினாலு, நான் இருபத்தொன்று. ஸோ இவன் வந்து கீழே போயிட்டு எல்லாருமே கீழே போகலாம். ஆனால் வந்து நம்ம போகணுன்ற இடத்துக்கு போகணுன்னா அங்கே இருக்கிறவங்க யாராச்சும் வரணுமா தெரியல. So
No, he's not lying. He's just talking about lift.
Yeah
Hotel के पास में है। अभी एक बज रहा है और आपको ये सब ट्रैफिक और ये सब इतनी चहल पहल देख के लगेगा नहीं कि एक बज रहा है।
அண்ட் ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா அவர் ஒரு Vlog எடுத்துகிட்டு இருக்காரு. And Abhishek is their Ruiz.
यहाँ पे एक और ब्लॉग कर रहा है सामने।
So அவர் தான் வந்து அவங்க வீடு இங்கே தான் இருக்கான் பக்கத்தில்.
तो काफी भूख लग रही है, अभिषेक भी है साथ में और
ஸோ அதனால கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்காரு ஃபுல் அண்ட் ஃபுல்.
Hey, hello Tamil people, hello, what's up?
अभिषेक खाना खा के आया है और उसके बाद में भी
ஒரு மணிக்கு பாருங்க எப்படி இருக்குது ஃபுல் அண்ட் ஃபுல்.
चक्कर है।
அதாவது பார்த்தீங்கன்னா இன்னும் நைட்டு சாப்பாடு சாப்பிடல. மணி வந்து ஒரு மணி ஆகுது நைட்டு. இன்னும் எங்கேயோ கூட்டிகிட்டு போறேன்னு போயிட்டே இருக்காங்க மும்பையில். ஸோ மும்பையில் அவரோட வீடு பக்கத்தில் இருக்குன்றதுனால நம்பி போயிட்டே இருக்கோம். பார்க்கலாம். ஒன்றரை மணி ஆக போகிறது. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா பின்னாடி எவ்வளோ கூட்டம் இருக்கு அப்படின்னு தெரியும். அது யாருன்னு உங்களுக்கே தெரியும், யாருக்கும் தெரியும், இது நீங்களே பார்த்துருங்க. ஸோ இவர் வந்து அபிஷேக், யாருன்னு தெரியும் இருக்குமே தெரியல. நம்ம சேனல் போய் செக் பண்ணி பாருங்க, ரொம்ப நல்லா இங்கே பாருங்க.
வணக்கம்.
ஆ வணக்கம்.
Tamil Tech Tamil Tech நண்பர்களுக்கு
அப்ப யாருன்னு தெரிஞ்சிருச்சா?
Tamil.
Guys, uh, please uh, follow his updates. He will give you the latest updates about the OnePlus five, which is launching tomorrow, by the way, but we are enjoying some food. It's one A M in the morning.
One thirty ஒன்றரை மணி ஆகும்.
Uh, one thirty A M Yeah, yeah.
I I have an important announcement.
And Rohit is giving the party.
Yeah, and one important announcement.
Techno Rohit is giving the party.
Come here, come here, come here, come close, come here.
It's on record now.
Follow, follow me on Instagram at <laughs> Akhil Khatri. I'll follow you back.
No, no, so no self-promotion.
Yeah.
No self-promotion.
If in if in case if in case you are subscribed to him, then subscribe.
Evening airport Bangalore.
Okay, just do one thing now. If you subscribe to him, subscribe to him, subscribe to me, subscribe to Techno Rohit. All of us.
And he is also vlogging right now.
I'm trying to vlog, buddy. तो यहाँ मैं इधर कहाँ
Yeah.
अरे वो ठीक है, तुम और थोड़ा कर दो।
Night ரெண்டரை மணிக்கு ஷூட்டிங் பாருங்க, பின்னாடி எவ்வளோ டிராஃபிக் பாருங்க.
Hello people of teams uh, Tamil Tech.
So பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் வந்து புதுசாக என்டர் ஆயிருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கேப் புக் பண்ணிட்டு நானும் ஜான் அவரோட ஃப்ரெண்ட் எல்லாருமே சேர்ந்து Marine Drive plus Gateway of India அப்படின்ற ஒரு ரெண்டு மூணு இடங்களை பார்க்கலான் இருக்கோம். டுவெல் ஓ கிளாக் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஈவெண்ட்டு. ஸோ அதுக்கு முன்னாடி போக முடியுமான்னு தெரியல. ஆனால் செம்ம காற்றடிக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். பார்க்கலாம் எவ்வளோ சீக்கிரம் போக முடியுது, மழை வருதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரம் வந்துடும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். இதில் இருபத்தி மூணாவது மாடியில் இருக்கும், இருபத்தொன்று. பார்த்த மாதிரி இருக்க நிறைய இடங்கள்ல படங்கள்ல பார்த்துருக்கோம்ல, அதே தான் அழகா நின்றுட்டு இருக்காங்க பாருங்க ஒரு மேடம். ஸோ இதுதான் வந்து கேட்வே ஆஃப் இந்தியா. எப்படி இருக்கு?
ஸோ தாஜ் ஹோட்டலுக்கு ஆப்போசிட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கடல் இருக்குது. ஸோ கடல் வியூ வந்து என்ன தான் சூப்பராக இருந்தாலும் கடல் தண்ணீர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அழுக்காக இருக்குது அப்படின்னு தான் சொல்லும். அவ்வளோ பொல்யூஷனாக இருக்குது. நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், கலரே வந்து ரொம்ப வந்து ப்ரௌனிஷாக தான் இருக்குது.
தாஜ் ஹோட்டல் பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஸோ ஆக்சுவலாக இந்த தாஜ் ஹோட்டல் கிட்ட நின்று ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முப்பது ரூபா சொன்னாங்க. ப்ளஸ் சாஃப்ட் காப்பியும் வந்து தந்துடுறோம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியில் சாஃப்ட் காப்பி தனியாக வேணும்னா அதுக்கு பதினஞ்சு ரூபாயோ இருபது ரூபாயோ சொல்கிறாங்க. ஹார்ட் காப்பிக்கு வந்து முப்பது ரூபா. அப்புறமா சண்டை போட்டு இப்போ திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா காப்பி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதான் வந்து தாஜ். அண்ட் இந்த சைடு பார்த்தீங்கன்னா கேட்.
Okay, gateway of India. So பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குது. பக்கத்துலலாம் போகல, இப்போ தான் வந்து என்ட்ராயிருக்கும். பட் நல்லா இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா this is patch. So இந்த ஒரு இடத்துக்கு வந்தீங்கன்னாவே நீங்கள் ரெண்டுத்தையுமே பார்க்கலாம். ஸோ அது ஒரு நல்ல விஷயம். பட் நரிமன் பாயிண்ட் அப்படின்னு இன்னொரு இடம் இருக்குது. பட் அது போகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ ஈவெண்ட்டுக்கு போகிறதுக்காக ரெடி ஆகிட்டு இருக்கோம். ஸோ இதுதான் வந்து ஈவெண்ட்டுக்கு நான் போட்டுட்டு இருக்கிற ட்ரெஸ். நல்லா இருக்கா அப்படின்னு தெரியல. ஸோ நீங்களே சொல்லுங்கள். ஒன் ப்ளஸ் ஃபைவ் டைம் ஆகிடுச்சு. பதினொன்றரை மணிக்கு சொன்னாங்க, பன்னெண்டு மணி ஆக போகுது. இன்னும் ஃப்ரெண்டு வரல, வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அதே போல் நிறைய பேர் எட்டி எட்டி பார்த்தாலும் நீங்கள் வந்து மனம் தளராமல் வீடியோக்கு லைக் மட்டும் போடுங்க. ஸோ போயிட்டு தான் இருக்கோம், எல்லாரும் சேர்ந்து தான் போகலான்னு பிளான் பண்ணிட்டு இருக்கோம். எங்கே போகிறோம் அப்படின்னு இன்னும் தெரியல. ஸோ கேப் வந்தால் தான் தெரியும். ஸோ வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது வெளியிலலாம். ஸோ நல்லா இருக்குது ஆக்சுவலாக. ஃபர்ஸ்ட் டைம் ஹோட்டல் ஆக்சுவலாக மு ஃபுல்லாகவே முடிச்சிட்டோம். ஸோ நெக்ஸ்ட்டு ஈவெண்ட்டில் எப்படி ஒன் ப்ளஸ் ஃபைவ் இருக்குது அப்படின்னா பார்க்கலாம். ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா ஈவெண்ட் நடக்கிற இடத்துக்கு வந்திருக்கோம் இப்போ தான். பட் லேட் தான், பன்னெண்டரை மணி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா எவ்வளோ கூட்டம் நிற்கிறாங்க அப்படின்றத பாருங்கள். ஸோ இங்கே உள்ளே போகிறது நண்பர்கள் எங்கே இருக்காங்கன்னு பார்த்துட்டு உட்காரலாம்.
ஸோ நண்பர்கள் பல பேர் வந்து இங்கே உட்காந்துருக்காங்க மீடியாவிலேருந்து. அதுக்கப்புறம் பின்பக்கமாக பார்த்தீங்கன்னா ஒன் ப்ளஸ் உடைய ஃபேன்ஸ் அவங்க வந்து உட்காந்துருக்காங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோடி ரூபாய் அப்படின்ற அந்த பரிசு போட்டியை யார் வின் பண்ண போகிறாங்கன்னு பார்க்க போகிறோம். Best smart phone contest finalist வந்து இவங்க அஞ்சு பேர் தான். இதில் ஃபர்ஸ்ட் ரவுண்ட் கேள்விகள் வந்து பார்த்தீங்கன்னா இதில் எந்த வருஷத்தில் எல்லாமே வந்து ஈக்குவலாக வந்து நடந்திருக்குன்னு கேட்டிருக்காங்க. இரண்டாயிரத்தி பதினாலுன்றது தான் ஆன்சர். இரண்டாவது கேள்வி வந்து இப்போ ஒன் ப்ளஸ் ஃபைவ்ல என்ன கேமரா கொடுத்துருக்காங்கன்றது. மூன்றாவது கேள்வி வந்து இந்த ஒன் ப்ளஸ் ஃபைவ்க்கு என்ன ப்ரைஸிங் இருக்கும் அப்படின்றதுக்கு இரண்டு பேர் தான் செலக்ட் ஆயிருக்காங்க. இது யார் வின் பண்ண போகிறாங்க அப்படின்றது நீங்களே இங்கே பார்க்குறீங்க. லைவாக வந்து இவர் தான் வந்து அந்த கேள்விகளுக்கு கரெக்டான பதில் சொல்லியிருந்தார். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் ஜோன். ஸோ ஃபோனை வந்து ஃபர்ஸ்ட்டே வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். இருபத்தி இரண்டாம் தேதி லான்ச் ஆன அன்றைக்கே வந்து மீடியா பர்சன்ஸ் எல்லாருமே அவங்க அவங்களுக்கு தேவையான ஃபோன்ஸ் எப்படி இருக்குது அந்த ஒன் ப்ளஸ் அப்படின்றத டேரெக்டாக வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ என்னுடைய கையிலையும் வந்து ஒன் ப்ளஸ் ஃபைவ் நான் டேரெக்டாக அங்கேயே வந்து செக் பண்ணிட்டேன். ப்ளஸ் அது இல்லாமல் நீங்கள் இப்போ அன்பாக்சிங் வீடியோவும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலன்னா போய் பாருங்கள்.
ஸோ எதுக்காக வந்தோமோ அந்த விஷயம் இங்கே பார்த்தீங்கன்னா கையில் இருக்குது. ஃபோன் வந்து வெயிட்லெஸ்ஸாக தான் இருக்குது. இப்போ எடுத்துகிட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ டியில் எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ இது வந்து ஓரளவுக்கு பெட்டராக இருக்குது. ஸோ ஓரளவுக்கு வந்து ஈவெண்ட் எல்லாம் முடிஞ்சது. இப்போ எல்லாம் கிளம்புறதுக்கு ரெடியாக இருக்கும். பார்த்தீங்கன்னா இங்கே தொப்பிக்கார நண்பர் இருக்காரு இவர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒருத்தன். ஸோ மும்பை இது.
வணக்கம் போலோ, வணக்கம் போலோ, வணக்கம்.
मीनिंग क्या उसका?
நமஸ்தே.
नमस्ते यार।
अरे वणक्कम वही होता है।
வணக்கம்.
हाँ वणक्कम बोलो। ओके वणक्कम சார், வணக்கம்.
ये तो फेवरेट है Vlog में, सारी Vlog में होगा ये। ஸோ முடிஞ்சது, எல்லாருமே முடிஞ்சது. இப்போ வந்து ஏர்போர்ட்டுக்கு தான் போகணும். பார்த்தீங்கன்னா நல்ல மழை வந்துட்டு இருக்கு வெளியே ஃபுல்லாக ஃபுல்லாக. ஸோ பார்த்துட்டு தான் போகணும்.
ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் பேண்ட்ரா ஒர்லி சீலிங்க். ஸோ இதன் வழியாக தான் இப்போ வந்து நம்ம ஏர்போர்ட்டுக்கு போக போகிறோம். ஸோ இதனுடைய ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மும்பை ஏற்கனவே எல்லாருக்குமே தெரியும், கடலில் வந்து ரொம்பவே ஒட்டி இருக்கிற ஒரு ஏரியா அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஒரு லேண்ட் பகுதியிலேருந்து இன்னொரு லேண்டுக்கு வந்து லிங்க் பண்ணுறதுக்காக இது போல் ஒரு பிரிட்ஜை வந்து பில்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இரண்டு பக்கமும் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கடல் தான் இருக்கும். ஆப்போசிட் எண்டில் உங்களுக்கு தூரமாக பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வியூவும் வந்து கிடைக்கும். ஸோ இவ்வளோ நல்ல ஒரு கிளைமேட், இவ்வளோ நல்ல ஏரியாவும் வந்து நின்று பொறுமையாக வந்து பார்க்கறதுக்கான டைம் வந்து நமக்கு கிடைக்கல. Because நமக்குடைய ஃப்ளைட் வந்து ரொம்பவே டிலே ஆகிட்டு இருக்கு. ஏற்கனவே டைம் ஆயிடுச்சு அப்படின்றதுனால ரொம்பவே வேகமாக போயிட்டுருக்கோம். கூடவே நம்முடைய நண்பரும் வந்து பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் போனோம். ஸோ அவருக்கு வந்து நம்மளோட ஒன் ஹவருக்கு பிஃபோர் ஃப்ளைட் இருக்குது. ஸோ அதனால தான் வந்து இவ்வளோ சீக்கிரமாகவே போயிட்டுருக்கோம். நம்மளால நியூயார்க் சிட்டி வரைக்கும் போக முடியுமான்னு தெரில, அந்த கடல்ல இருந்து சிட்டியை பார்க்குற ஒரு வியூ கிடைக்கிறதுக்காக. பட் இங்கே நம்மளோட நியூயார்க் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மும்பையோட வியூ வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு நம்ம ரோட் பாயிண்ட்லேருந்து அந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடல் தெரியுது. அதற்கப்புறமாக சிட்டிஸ், அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய பில்டிங்ஸ் எல்லாம் கிடையாது. பட் நம்மளை பொறுத்த வரைக்குமே ஒரு பெரிய பில்டிங்ஸ் தான். பார்க்கறதுக்கு அந்த நியூயார்க் எஃபெக்ட் வந்து கண்டிப்பாக இருக்குன்னே சொல்லலாம். அதுவும் இந்த பர்டிகுலர் கிளைமேட்டில் ஹாலிவுட் மூவிஸில் பார்க்குற மாதிரி ஒரு ஃபீல் ரொம்பவே சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது அப்படின்னு சொன்னால் அதற்கு எந்த ஒரு வார்த்தைகளுமே கிடையாது.
வணக்கம் நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா ஒன் ப்ளஸ் ஈவெண்ட் முடிஞ்சாச்சு. முதல் முறையாக மும்பை வந்தோம். எல்லாமே வந்து ரொம்பவே அட்டகாசமாக இருந்தது அப்படின்னு சொல்லலாம். ஸோ பார்க்க வேண்டிய பல நண்பர்களை வந்து பார்த்தோம். ஸோ நிறைய பேர் நிறைய இடங்கள்ல வந்துருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா என்னுடைய நண்பர் ராகுல் ஃப்ரம் ட்ரூ டெக். ஏற்கனவே வந்து ட்விட்டர்ல ஒரு தடவை போட்டிருந்தேன். ஸோ அதே போல இங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய சென்னை நண்பர் இருக்கார். Tamil ரெண்டு வார்த்தை சொல்லுப்பா.
ஹாய் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க?
ஆ வணக்கம். Tamil பேசும் நண்பர்களுக்கு வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
அதே போல இங்க பாத்தீங்கன்னா சௌரப் நஹார் ஃப்ரம் அலோபோ டெக்னாலஜிஸ் அப்படின்ற ஒரு ஹிந்தி சேனல், இங்கிலீஷ் English so ஆங்கில டெக் சேனல்.
English.
ஸோ என்னோட ஹவுஸ் சேனல் இருக்கும்போது என்னோட ஃப்ரெண்ட். பட் இப்போதான் வந்து முதல் முறையாக எல்லாரையுமே வந்து பார்க்குறேன். ஸோ இது போல வந்து இத்தனை பேரை வந்து பார்த்ததே மிகப்பெரிய சந்தோஷம். பட் அப்படி இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஏர்போர்ட்டுக்கு போகணும் அப்படின்ற இந்த பர்டிகுலர் சமயத்தில் வந்து எட்டரை மணிக்கு தான் ஃபிளைட்டு. ஆனால் நம்ம இப்போ ஏறணும் அப்படின்னு சொல்லி வந்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இன்னும் நாலஞ்சு கிலோமீட்டருக்கு மேலே வெறும் டிராஃபிக்கே இருக்கு. இந்த டிராஃபிக்ல ஏற்கனவே ஒரு மணி நேரத்துக்கு மேலே இதே லைன்ல இப்படியே தான் போயிட்டு இருக்கோம். இன்னும் எவ்வளோ தூரம் இப்படியே போக போறோம் அப்படின்னு தெரியல. ஸோ மும்பை இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டுக்கு தான் நம்ம இப்போ ஃபர்ஸ்ட் போயிட்டுருக்கோம். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், மும்பை ஏர்போர்ட் போகிற வழி எல்லாமே வந்து ரொம்பவே ஒரு அட்டகாசமான பிளான்ஸ் எல்லாமே வந்து வச்சுருக்காங்க. பார்க்கறதுக்கு ரொம்பவே ஒரு நல்ல ஃபீலிங் இருக்குது. அது இந்த பர்டிகுலர் கிளைமேட்டில் மும்பை இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டோடைய லாங் டிஸ்டன்ஸ் வியூ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ரொம்பவே ஒரு யூனிக்கான வியூ, ரொம்பவே பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ நீங்கள் பக்கத்தில் இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஒரு அட்டகாசமான ஃபீலிங் இருக்கும். இந்த பர்டிகுலர் ஏர்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் ஃப்ளைட்ஸ்க்காக மட்டும்தான். ஸோ கீழே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து படிப்படியாக வந்து பிளான்ஸ் எல்லாமே வந்து வளர்த்துட்டு இருக்காங்க, அப்பார்ட்மெண்ட்ஸ் மாதிரி. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளேருந்து நீங்கள் மும்பை ஏர்போர்ட் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டை பார்க்கும்பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய வியூ. ஸோ நாம் வந்து இறங்கலை, நண்பர் மட்டும் தான் இறங்குறாரு. ஸோ திரும்ப வந்து நம்ம சுற்றி போகும்போது அந்த வியூ எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மும்பை இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்லேருந்து வெளியே போகிற இடம். பட் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாமே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து பிளான்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ திரும்பவும் வந்து செக்இன் வந்து பண்ணியாச்சு. செல்ஃப் செக்இன் நானே தான் பண்ணேன். பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய ஃபேன், அதுவும் எத்தனை ரெக்கைகள் இருக்குன்னு நீங்கள் பார்க்கலாம். ஸோ கீழே வந்து க்யூஸ் எல்லாமே நிற்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. ஃப்ளைட் கரெக்டாக வந்து டைமுக்கு வந்தது. பட் நான் வந்து ஒன் ஹவர் பிஃபோராகவே வந்துட்டேன். என்னுடைய கேட்வே வந்து பார்த்தீங்கன்னா ஏ ஃபைவ், அதே சிக்ஸ் சி சீட் தான் வந்து கிடச்சிருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் ஃப்ளைட்டில் போன எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கட்டும், இல்லை ஃபர்ஸ்ட் டைம் ஃப்ளைட்லேருந்து இங்கே பார்த்த வியூவாக இருக்கட்டும், மும்பையை பார்த்த வியூவாக இருக்கட்டும், எல்லாமே வந்து ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது அப்படின்னு சொல்லலாம். ஸோ உங்களுக்கு மும்பைக்கு அதுவும் ஃப்ளைட்டில் போகிற சான்சஸ் கிடைச்சதுன்னா கண்டிப்பாக வந்து அதுவும் இரவில் ஈவினிங் டைமுக்கு மேலே உங்களுக்கு பார்க்குற சான்சஸ் கிடைச்சதுன்னா இது போல் ஒரு வியூவை வந்து கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும். இந்த Vlog மட்டும் இல்லாமல் இந்த ட்ரிப்புக்கான சாத்தியங்கள் ஏற்படுத்திய அனைத்து நண்பர்களுக்குமே மிகப்பெரிய நன்றிகள். இந்த vlogல என்னுடைய இணைந்த புதிய நண்பர்கள், பார்த்த நண்பர்கள், பழகின நண்பர்கள் எல்லாருக்குமே மிகப்பெரிய நன்றிகள்.
நண்பர்களே, இருபத்தி ரெண்டாம் தேதி இப்போ நைட்டு பார்த்தீங்கன்னா பதினோரு மணி. ஸோ ஃப்ளைட் வந்து டிலே, ஒருத்தருக்கு ப்ராப்ளம் வந்துடுச்சு. அவர் வெயிட் பண்ணி அவங்க ஒன் ஹவர் ஆகிடுச்சு. ஸோ அங்கே அந்த டிலே. ஸோ பார்த்தீங்கன்னா பெங்களூர் ஏர்போர்ட்.
நல்லா இருக்குது பெங்களூர் ஏர்போர்ட். உண்மையிலேயே வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்தளவுக்கு வந்து க்ளீனாக இருந்தது. ஒரு புது ஏர்போர்ட் இருந்ததுனால எல்லாமே கன்ஸ்ட்ரக்ஷன்லேருந்து எல்லாமே சூப்பராக இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இதோட வந்து இந்த vlog-ஐ முடிச்சுக்கலாம். ஸோ மும்பை பெங்களூர்லேருந்து போய் one plus five event plus மும்பையில் என்னென்ன விஷயங்கள் பார்த்தோம் அப்படின்ற எல்லா விஷயமும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ஸோ இதே போல் இன்னும் பல vlogs வேணும் அப்படின்னா மறக்காமல் Tamil Selvan சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Tamil டெக்கில் நடக்கக்கூடிய பல விதமான விஷயங்களையும் நீங்கள் நம்ம ஷேர் பண்ணிட்டு இருப்போம். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். வாழ்க Tamil, வளர்க நல்ல உள்ளங்கள்.